வணக்கம் நண்பர்களே. முள்ளும் மலரும் நடிகர்கள் அன்றும் இன்றும். முள்ளும் மலரும் படம் 1978ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்து 46 வருடங்களாச்சு. முள்ளும் மலரும் படத்தில் ரஜினிகாந்த் ஒரு துடுக்கான கிராமத்து இளைஞனாக நடிச்சிருப்பார். அது வரைக்கும் கமர்ஷியல் படங்கள் மட்டுமே நடிச்சிட்டு இருந்த ரஜினிகாந்தை இவருக்கும் நடிக்க வரும்னு தெரியப்படுத்தின படம் தான் முள்ளும் மலரும். இந்த படத்தில் நடிக்கும்போது அவருக்கு வயது வந்து 28, இப்போ அவருக்கு வயது 73. காளிங்கிற கேரக்டரில் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார். அடுத்து sarathbabu குமரன்கிற இன்ஜினியர் கேரக்டர். அந்த படத்தில் நடிக்கும்போது அவர் வயசு 27. அவர் கடந்த வருடம், அதாவது 2023ஆம் வருடம் இறந்துட்டார். அப்போ அவரோட வயசு 71. ரொம்ப சிறப்பாக அருமையாக நடிச்சிருப்பார். அடுத்து ஷோபா ரஜினிகாந்தோட தங்கையாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு 15. துரதிருஷ்டவசமாக அவங்க தன்னோட 17வது வயதிலே இறந்து போயிட்டாங்க. மிக யதார்த்தமாக அருமையாக அழகாக நடிச்சிருப்பாங்க ஷோபா. அடுத்த நடிகை ஃபடாஃபட் ஜெயலட்சுமி. இவங்க இந்த படத்தில் ரஜினிகாந்தோட ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களுக்கு வயது 20. அவங்களும் ஷோபாவை மாதிரியே சின்ன வயசுலேயே, அதாவது 22 வயசு, 1980ஆம் வருடமே இறந்து போயிட்டாங்க. அடுத்து வெண்ணிற ஆடை மூர்த்தி. இந்த படத்தில் நடிக்கும்போது அவரோட வயது 42, இப்போ வயசு 87. காமெடி வேடத்தில் நடிச்சிட்டு இருந்த வெண்ணிற ஆடை மூர்த்தி இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான ரோலில் நடிச்சிருப்பார். துணை கதாபாத்திரத்தில் சாமிக்கண்ணு நடிச்சிருப்பார். இந்த படத்தில் நடிக்கும்போது அவரோட வயசு 55. அதாவது 2017இல் அவர் இறந்து போனார். அவர் இறக்கும்போது அவரோட வயசு 94. இன்ஜினியரோட அசிஸ்டண்ட்டாக நடிச்சிருந்த குமரிமுத்துவோட வயசு அப்போ 38, இறக்கும்போது அவரோட வயசு 75. இந்த படத்துக்கு வெற்றிகரமாக இசையமைச்ச இளையராஜாவோட வயசு இப்போ 81. இந்த படத்தை மிக யதார்த்தமான படமாக, அழகான படமாக, அருமையான படமாக, வெற்றிகரமான படமாக இயக்கிய இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் இறக்கும்போது அவருடைய வயது 79. அவர் வந்து 2019இல் இறந்து போனார். அப்போ அவரோட வயது 79. இந்த படம் ரஜினிகாந்துக்கு மிக முக்கியமான படமாக அமைஞ்சுது. அவரோட நடிப்பு வேற ஒரு கோணத்தில் காமிச்சுது. அதனால தான் இந்த படத்தில் ஹீரோயினாக நடித்த ஃபடாபட் ஜெயலட்சுமியை எனக்கு பிடித்த நாயகின்னு சொல்லியிருப்பார். இந்த படத்தோட இயக்குனர் மகேந்திரனை எப்போவுமே எனக்கு பிடித்த இயக்குனர்னு சொல்லுவார். சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.